The Lord. கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஒன்பது கனிகள், ஆவியின் கனிகள்: அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம். விசுவாசம் ஆறாவது கனி எடுத்துட்டேன். ஏழாவது கனி விசுவாசம். விசுவாசம் விசுவாசம் என்பது நம்முடைய முற் முற்பிதாக்கள் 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 யாருன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் இவர்களெல்லாம் எப்படி விசுவாசம் வச்சாங்கன்னா, விசுவாசமானது நம்பப்படுகிறது உறுதியும் காணப்படாதது நிச்சயமா இருக்கிறது. அதனால் முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். காணப்படாதவன் நிச்சயம் அப்படின்னா என்ன தெரியுமா? நோவா வந்து அந்த காலத்துல ஜனங்க பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நோவா மாத்திரம் அவரு நீதிமான், உத்தமன் அப்படி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கிட்ட ஆண்டவர் பேசுறாரு, இந்த ஜனங்க சரியில்லை, இவங்களெல்லாம் என்ன பண்ண போறேன், அழிக்க போறேன், அதனால இவங்ககிட்ட சொல்லு மனம் திரும்பிட்டுன்னு போய் சொல்றாரு. சொன்ன உடனே யாருமே கேட்கல. அப்போ இந்த தண்ணியினால நான் உன்னை என்ன பண்ண போறேன், இந்த உலகத்தை அழிக்க போகிறேன், அதனால நீ என்ன பண்ணு, ஒரு பேழையை உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டாரு. உடனே அவரு எச்சரிப்பு கேட்டு பேழையை செஞ்சு குடும்பத்தை பேழைக்குள்ள என்ன பண்ணிட்டாரு, சேர்த்துக்கிட்டாரு. அது மாத்திரம் இல்லை, மிருகம் எல்லாம் விலங்கு எல்லாம் கீழ்ப்படிஞ்சு அந்த கப்பலுக்குள்ள வந்துருச்சு. ஆனா மனுஷன் மட்டும் வரல, எல்லாரும் அழிஞ்சு போயிட்டாங்க. நோவா குடும்பம் மாத்திரம் என்ன பண்ணாங்க, காக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இப்போ எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறு ஏழுல பார்க்கலாம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்க்கிறவர்கள் அவர் உண்டு என்று அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தினாலே நோவா தன் காலத்தில் காணாதவைகள் குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி ஆகி தன் குடும்பத்தை ரட்சிப்பின் பேழையை உண்டு பண்ணி அதனால அவன் உலகம் அக்கினிக்குள்ளானது என்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டான நீதிக்கு சுதந்திரவாளியானார். அப்போ அவர் கேட்டு உடனே பிள்ளைகளெல்லாம் என்ன பண்ணாரு, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி அந்த பேழையை செஞ்சு அதுல எல்லாரும் போயிட்டாங்க பயபக்தியா. இன்னைக்கு நீயும் நானும் மறுபடியும் ரெண்டாவது வருகை இருக்குது. இந்த வருகையில நீயும் நானும் எங்க போனோம்? இயேசுவ கிட்ட போகணும். நரகம் அக்னி, நரகம் ஒன்று இருக்குது, பரலோகம் ஒன்று இருக்குது. அதுல நீயும் நானும் கடந்து போகணும்னா முன்னோர்கள் நம்மளுடைய முன்பிதாக்கள், அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு விசுவாசம் வச்சாங்க. அது போல நாமளும் என்ன பண்ணணும், ஏசப்பா மேல நம்ம விசுவாசம் வைக்கணும், வேதத்தை படிக்கணும், அதுதான் உண்மைன்னு என்ன பண்ணணும், நீ விசுவாசிக்கணும். அப்ப ஏசப்பா வரப்போறாரு, அக்னியால இந்த உலகத்தை என்ன பண்ண போறாரு, அழிக்க போறாரு. அதனால நம்ம ஆத்துமா, நாம நம்ம குடும்பம் ஆண்டவரோடு பறந்து செல்லணும் அப்படின்னா ஏசப்பா மேல என்ன பண்ணணும், நீங்க விசுவாசம் வைக்கணும்.
நான் ஏசப்பா மேல விசுவாசம் வச்சிருக்கிறேன். நான் ஒரு இந்து குடும்பத்துல பிறந்து வளர்ந்தேன். ஏசப்பாவை கேள்விப்பட்டேன், அவருடைய சத்தியத்தை அறிஞ்சேன். உடனே ஆண்டவர் பிள்ளையா மாறி என்னை கர்த்தருக்காக பணி செய்து கொண்டிருக்கிறேன். அருமையான சகோதரிகளே, நாட்கள் பொல்லாத காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுகிட்ட வாங்க, இயேசுவை நம்புங்க. நீங்க உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த உலகத்துல நம்ம ஒன்று கொண்டு வந்ததில்லை, ஒன்று கொண்டு போவதில்லை. அதனால ஏசப்பா மேல விசுவாசமா இருங்க, ஏசப்பா மேல நம்பிக்கையா இருங்க. அதுதான் நமக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பு, விசுவாசம். கடவுள் இல்லை, இந்த கடவுள் அந்த கடவுள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத. ஏசப்பா தான் ஒரே கடவுள். அவர் மேல நீங்க விசுவாசமா இருங்க. அவருடைய வருகையில நாம நம்ம குடும்பம் நம்ம பறந்து செல்லலாம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, சாராள் குழந்தையே இல்லை, நூறு வயது தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு, குழந்தை கிடையாது. ஆனா தேவனுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சாங்க. நல்ல ஒரு ஈசாக்கு கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தார். இதுபோல நீங்க கடவுள் மேல நம்பிக்கை வைங்க, கடவுள் உங்களை உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாரு. அவர் மேல நம்பிக்கை வைங்க, மனுஷன் மேல நம்பிக்கை வைக்காதீங்க, ஏசப்பா மேல நம்பிக்கை வைங்க. நம்ம ஆண்டுடைய வருகையிலே நாம் காணப்படுவோம். அநேகரை நீங்க என்ன பண்ணுங்க, ரட்சிப்புகள் நடத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்பின் தகப்பனே, இதை கேட்கிற பிள்ளைகள், புதிதாக இருக்கிற பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். ஏசப்பா விசுவாசம் என்பது கர்த்தர் மேல வைக்கட்டும், மனுஷன் மேல வைக்கக்கூடாது ஆண்டவரே. சொத்து மேல வைக்கக்கூடாது, பிள்ளை மேல வைக்கக்கூடாது. உங்க மேல நம்பிக்கை வச்சு உமக்காக வாழட்டும். அப்பொழுது இந்த பிள்ளைகளை குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிப்பீங்கப்பா. நாங்க உலகத்துல எதுவுமே எடுத்துட்டு வரல. நாங்க உங்ககிட்ட வரும்போது ஆண்டவரே இந்த விசுவாசத்தை மாத்திரம் வைக்கணும். உங்க மேல விசுவாசம் இருக்குது என்பதை ஜனங்கள் அறியணும், நாங்க அறியணும் ஆண்டவரே. அப்பா எல்லா பிள்ளைகளும் ஆசீர்வாதமா இருக்கட்டும். இதை கேட்கிறவர்கள் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ளட்டும் என்று மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.